வணக்கம். இன்னைக்கு நாம பகவத் பாதை அப்படிங்கிற ஒரு ஆன்மீக இதழிலிருந்து சில ஆழமான விஷயங்கள பத்தி பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனைய பத்தி இது ரொம்ப எளிமையா பேசுது. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
உங்க மனசுல இந்த கேள்வி எப்பவாவது வந்திருக்கா? ஏன் நம்மளால முடிஞ்சு போன விஷயங்களை விடவே முடியல? நாம செஞ்ச தப்பு, இல்லனா நமக்கு நடந்த கஷ்டம், அதெல்லாம் ஏன் ஒரு சும மாதிரி நம்மளையே சுத்தி சுத்தி வருது இல்லையா?
அதாவது நாம சுமக்கிற அந்த முடிந்து போனவற்றின் சுமை பத்தி தான் நாம முதல்ல பேச போறோம். இது வெறும் ஒரு மனச்சுமை மட்டும் இல்லைங்க, நம்மளோட நிகழ்காலத்தையே பாதிக்கிற, நம்ம சக்திய உறிஞ்சுற ஒரு பெரிய பாரம்.
பிரச்சனையே இங்கதான் ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயத்துல தோத்துட்டா என்ன பண்றோம்? அச்சச்சோ, இப்படி செஞ்சிருக்கலாமோ, இல்ல இல்ல அப்படி செஞ்சிருக்கவே கூடாதோன்னு ஒரே விஷயத்தையே திரும்ப திரும்ப மனசுக்குள்ள ஓட்டி பாக்குறோம். ஜெயிக்கிறப்ப கிடைக்கிற சந்தோஷம் சீக்கிரம் போயிடுது. ஆனா தோத்து போனா அந்த வலி மட்டும் மனசு விட்டு போறதே இல்ல. இதனால என்ன ஆகுது? நம்ம கையில இருக்கிற ஒரே ஒரு நிஜமான கணம் இந்த நிகழ்காலம், அதுல நம்மால முழுசா கவனம் செலுத்த முடியாம போயிடுது.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அந்த இதழ்ல ஒரு ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வழிய சொல்றாங்க. அதுதான் இரண்டாவது கட்டளையின் ஞானம். முடிஞ்சு போனத முடிஞ்சு போனதா விட்டுட்டு அடுத்தது என்னன்னு கேட்டு முன்னாடி போ. பாத்தீங்களா, எவ்ளோ நேரடியான சிம்பிளான ஒரு அறிவுரை. ஜெயிச்சோமா தோத்தோமாங்கிறத சுமந்துட்டாலே அம்மா, அடுத்த ஸ்டெப் என்னன்னு பாக்குறது தான் இங்க முக்கியமான விஷயம்.
சரி, இந்த ஐடியாவை வெறும் வார்த்தையா மட்டும் பார்க்காம உண்மையா அதை நம்ம மனசுல பதியணும்னா அதுக்கு அந்த இதழ்ல சொல்ற ரெண்டு சூப்பரான கதைகளை நாம பார்க்கணும். வாங்க, இந்த கதைகள் மூலமா இந்த விஷயம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, முதல் கதை. ஒரு முனிவர் அவரோட சீடர்களோட ஒரு ஆத்துக்கரையில உட்கார்ந்திருக்கார். அந்த ஆத்துல ஒரே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அப்போ அந்த பக்கம் போக முடியாம தவிச்ச சில பெண்கள் அவர்கிட்ட வந்து உதவி கேக்குறாங்க. ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியுமா? எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி அவங்க வச்சிருந்த பால், தயிர், வெண்ணெய் எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுறாரு.
நல்லா சாப்பிட்டு முடிச்சதும் அவர் அந்த ஆத்துக்கிட்ட நின்னு பிரார்த்தனை பண்றார். என்ன சொல்றார்னா, நான் எதுவுமே சாப்பிடாம பட்டினியா இருக்கிறது உண்மைனா இந்த பெண்களுக்கு வழிவிடு அன்னு கேக்குறார். என்ன ஒரு ஆச்சரியம், அந்த ஆறு அப்படியே ரெண்டா பிளந்து வழிவிடுது. அந்த பெண்களும் ரொம்ப பாதுகாப்பா அக்கறைக்கு போயிடுறாங்க.
இத பார்த்த சீடர்களுக்கு ஒரே குழப்பம், தலையே சுத்திடுச்சு. என்னடா இது, நம்ம கண்ணு முன்னாடி தானே குரு சாப்பிட்டாரு, ஆனா எப்படி சாப்பிடலன்னு சொல்றாருன்னு யோசிக்கிறாங்க. அப்போதான் குரு அந்த விஷயத்த விளக்குறாரு. அவர் சொல்றார், சாப்பிட்டப்போ இருந்த நான் வேற, அந்த செயல் முடிஞ்சதும் அந்த நானும் போயிடுச்சு. இப்போ பிரார்த்தனை செஞ்ச இந்த நான் எதுவுமே சாப்பிடல. பாருங்க, இது மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான்கிறது ஒரு நிலையான பொருள் இல்ல, அது ஒவ்வொரு கணமும் மாறிட்டே இருக்கிற ஒரு செயல்பாடு.
சரி, இப்போ ரெண்டாவது கதைக்கு வருவோம். இதுவும் இதே மாதிரி ஒரு ஆத்துக்கரையில தான் நடக்குது. பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கிற நாலு இளம் துறவிகள் அங்க வர்றாங்க.
அங்க ஒரு இளம் பெண் ஆத்த கடக்க முடியாம தவிச்சிட்டு நிக்கிறாங்க. இத பார்த்ததும் அந்த நாலு துறவிகள்ல ஒருத்தர் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அந்த பெண்ண அப்படியே தன்னோட கைகள்ல தூக்கிக்கிட்டு ஆத்த கடந்து அக்கறையில பத்திரமா இறக்கி விடுறார். அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? பல மணி நேரம் மத்த மூணு துறவிகளும் அவரை ஓயாம திட்டிட்டே வராங்க. என்ன காரியம் பண்ணிட்ட, பெண்களை தொடக்கூடாதுன்னு விரதம் எடுத்துட்டு இப்படி அந்த பெண்ணை தூக்கிட்டு வந்தியே, உன் விரதம் போச்சு அப்படின்னு திரும்ப திரும்ப அவரை குற்றம் சொல்லிட்டே இருக்காங்க. எல்லாத்தையும் ரொம்ப அமைதியா கேட்டுட்டே வந்த அந்த துறவி கடைசியா அவங்கள பார்த்து ஒன்னே ஒன்னு கேட்டார். அவர் கேட்டது இதுதான்: நான் அந்த பெண்ண அப்பவே ஆற்றங்கரையிலேயே இறக்கி விட்டுட்டேன், ஆனா நீங்க ஏன் அவளை இன்னமும் உங்க மனசுல சுமந்துட்டு வர்றீங்க? அடடா, யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு கேள்வி. இதுதான் அந்த போதனையோட அசல் அர்த்தம். ஒரு செயல் அங்கேயே முடிஞ்சு போச்சு, ஆனா அதை நம்ம மனசுல போட்டு சுமந்துட்டு வர்றோம் பாருங்க, அதுதான் உண்மையான சுமை. இந்த கதைகள் எல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிற சைக்காலஜியையும் நாம புரிஞ்சுக்கணும். அத புரிஞ்சுக்கிட்டா இந்த கடந்த காலத்தை விட்டு வெளியே வர்றது இன்னும் ஈஸியா இருக்கும். அந்த இதழ்ல மனசோட ரெண்டு முக்கியமான நிலைகளை பத்தி சொல்றாங்க. ஒன்னு மனோலயம், இன்னொன்னு மனோநாசம். மனோலயம்னா ஒன்னும் இல்ல, ஒரு வேலைய செய்யறதுக்காக நம்ம மனசு ஒருமுகப்படுத்துறது, கான்சென்ட்ரேட் பண்றது. மனோநாசம்னா அந்த வேலை முடிஞ்சதும் அந்த விஷயத்துல இருந்து நம்ம மனச முழுசா விடுவிக்கிறது, அதாவது let go பண்றது. ஒரு வேலைய செய்ய லயம் தேவை, ஆனா அந்த வேலைய முடிச்சிட்டு அடுத்த கட்டத்துக்கு போக நாசம், அதாவது விடுவித்தல் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். எண்ணம், அதாவது தாட்க்கும் சிந்தித்தல், அதாவது திங்கிங்குக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. எண்ணங்கிறது நம்ம கண்ட்ரோல்லயே இல்லாம தானா மனசுல வந்துட்டு போறது. ஆனா சிந்தித்தல்ங்கிறது நாமளே ஒரு நோக்கத்தோட, ஒரு திட்டத்தோட நம்ம அறிவை பயன்படுத்தி செய்யற ஒரு செயல். தானா வர்ற எண்ணங்களை நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா நம்ம சிந்தனைய நாம தான் வழி நடத்தணும். அப்போ இதுல இருக்கிற சூட்சுமம் என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். முடிஞ்சு போன விஷயங்கள பத்தி தானா வர்ற எண்ணங்களை அத பாட்டுக்கு வரட்டும் போகட்டும்னு விட்டுடணும். அதுக்குள்ள போய் மாட்டிக்க கூடாது. அதே சமயத்துல நம்ம சிந்தனைங்கிற கருவியை எடுத்து முழுசா ஓகே அடுத்தது என்ன அப்படிங்கிற கேள்வியில மட்டும் கவனம் செலுத்தணும். சரி, கடைசியா இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா இணைக்கிற மாதிரி ஒரு குட்டி ஜென் கதையோட இது முடிக்கலாம். நாம தேடிட்டு இருக்கிற அந்த அமைதி நிஜமா எங்கதான் இருக்குன்னு இந்த கதை நமக்கு அழகா புரிய வைக்கும். ஒருத்தர் பயங்கரமான மனவேதனையோட ஒரு ஜென் குருவை பார்க்க வர்றார். வந்து அவர்கிட்ட, குருவே, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது, என்னால தாங்க முடியல, தயவு செஞ்சு என் துன்பம் தீர்றதுக்கு என்ன ஒரு புத்தனா மாத்துங்க அப்படின்னு கெஞ்சுறார். அதுக்கு அந்த குரு ரொம்ப அமைதியா ஒரு பதில் சொல்றாரு. நீங்க ஏற்கனவே எப்போதுமே ஒரு புத்தன் தான். நீங்க நீங்களா இருக்கிறத நீங்களே மறுக்கிறீங்க பாருங்க, அதுதான் உங்களுடைய எல்லா துன்பத்துக்கும் காரணம். அதாவது என்னன்னா, அமைதிங்கிறது நம்ம கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு இலக்கு கிடையாது, அது நம்மளோட இயல்பான நிலை. நாம அமைதியா இருக்கணும் அமைதியா இருக்கணும்னு போராடுறத நிறுத்தினாலே போதும், அந்த அமைதி தானா வெளிப்படும்.
இப்போ இந்த ஒரு கேள்வியோட இந்த சிந்தனைகளை நாம நிறைவு செய்யலாம். நீங்க அமைதியா இருக்கணும்னு முயற்சி பண்றதை நிறுத்திட்டு சும்மா நீங்க நீங்களா இருக்க உங்களை அனுமதிச்சா என்ன நடக்கும்? ஒரு நிமிஷம் இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.